الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். சதகல்லாஹு அலியுல் அலீம். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடையனுமாகிய ஏக இறைவனை போற்றியவனாகவும் புகழ்ந்தவனாகவும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தாரின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபா பெருமக்கள் மீதும் சகாபிய பெண்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. அன்பார்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் மீது விதியாக்கிய ஜும்மா என்கின்ற தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
அன்பார்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்தின் இறுதி வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். அடுத்த வெள்ளிக்கிழமை என்று சொல்லும் பொழுது ரமலானுடைய மாதம் முடிந்து அடுத்த மாதம் துவங்க இருக்கின்றது. இன்னும் 2 தினங்களிலே இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் நாமெல்லாம் ஈதுல் ஃபித்ர் பெருநாளுடைய தொழுகையை தொழக்கூடியவர்களாக நாமெல்லாம் இருக்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதத்தில் கிட்டத்தட்ட இன்று 28 நோன்புகள் ஆகிவிட்டது. இந்த 28 நோன்புகளும் நாம் எப்படி இருந்தோம் என்று யோசித்து பார்த்தால் மற்ற காலங்களில் இருந்ததை விட இறைவனுக்கு பிடித்தமான, இறைவனை நெருங்கக்கூடிய தௌபா, இன்றும் அமல்கள் இப்படி போன்ற காரியங்களை கிட்டத்தட்ட 28 நாட்களாக நாம் செய்து வருகிறோம். இந்த ரமலானுடைய மாதத்தை பார்த்தோம் என்றால் பகலுடைய நேரத்தில அதிகமாக பேசாமல் இருப்பது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா இல்லையா? தேவை இருந்தால் பேசுங்கள், தேவையில்லை என்றால் வாயை மூடிக்கொண்டு இருங்கள் என்று சொன்னார்கள். அந்த அமலை இந்த 28 நாட்களாக நாம் செய்து வருகின்றோம். அதே போல இந்த 28 நாட்களாக திருமறை குரானிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றானே, வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். இந்த மனிதனை நாம் எதற்காக படைத்தோம் என்றால், இந்த மனிதனையும் ஜின்களையும் நாம் எதற்காக படைத்தோம் என்றால் அல்லாஹ்வாகிய என்னை அவன் வணங்க வேண்டும், வேறு எதற்காகவும் நாம் படைக்கவில்லை. அல்லாஹ்வாகிய என்னை வணங்குவதற்கு மட்டும்தான் இந்த மனிதர்களையும் ஜின்களையும் நான் படைத்தேன் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுகின்றான். இன்னும் திருமறை குரானிலே, திருமறை குரானை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய அந்த கலாமிலே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலும், ஒத்த வார்த்தை, ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய வார்த்தை. ஆனால் தொழுகையை பற்றி வாக்கிமுஸ்ஸலா என்று தொழுகையை பற்றி அல்லாஹ் திருமறை குரானிலே அதிகமான இடத்திலே, திருமறை குரானை எடுத்து பார்த்தால், அதை படித்து பார்த்தால் தொழுகை மட்டும்தான் கிட்டத்தட்ட அதிகமான இடத்தில் சொல்லப்பட்ட ஒரே வார்த்தை. அந்த தொழுகையை இந்த 28 நாட்களாக தொழுகையை விட்டோமா என்று யோசித்து பார்க்கக்கூடிய அளவிற்கு எல்லா தொழுகையும் சரியாக பேணி தொழுதவர்களாக, ஃபஜ்ருடைய தொழுகை உட்பட, இன்னும் இரவு தொழுகை ரமலானுடைய மாதத்திலே இரவு நேர தொழுகையிலே நின்று தொழுதால் நம்முடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று இரவு நேர தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் எந்த நேரத்தில் தொழுதால் அதனுடைய சிறப்பு என்று சொன்னார்களோ அந்த நேரத்தில் ஃபஜ்ருடைய பாங்குக்கு முன்னால் இரவின் கடைசி நேரத்திலே நின்று நாம் தொழுதோம். இப்படி ரமலானுடைய மாதத்திலே 28 நாட்களாக நம்மால் முடிந்த நன்மையான காரியங்களை, அமல்களை செய்து வந்தோம். ரமலான் இன்னும் ஒரு 2 தினங்களிலே நம்ம முடியவிருக்கின்றது. இந்த ரமலானுக்கு பிறகு இந்த காரியங்கள் எல்லாம் அப்படியே மூட்டை போட்டு முடிச்சு வைக்க போகின்றோமா, அதை நாம் தொடரப் போகின்றோமா? மற்ற காலங்களை பொறுத்தவரை நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுன்னத்தான நோன்புகள் மாசத்துக்கு பிறை 13, 14, 15 வைக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வாரத்திற்கு திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை வைக்கலாம். இதெல்லாம் சுன்னத்தான நோன்பு. ஆனா கடமையான நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த தொழுகையை தொழுதோமே, இது ரமலானோடு முடித்து விட வேண்டுமா அல்லது எப்பொழுதுமே தொழுக வேண்டுமா என்று சொன்னால், தொழுகை என்பது யாருக்கு கடமை இல்லை? பைத்தியக்காரர்களுக்கு மட்டும்தான் கடமை இல்லை. மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார்களே, நாம் என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே இருக்கிறார்களே, அவர்கள் மீது குற்றம் இல்லை. அவர்களை தவிர எல்லோருக்கும் கடமை. பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாதத்தின் சில தினங்கள் தொழுகை கடமை இல்லை. அது போக எல்லோருக்கும் கடமை. தொழுகை என்பது தன்னுடைய வாழ்நாளிலே மரணம் வருவரை தொழுக வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் பார்த்தோம் என்றால் அவர்கள் தொழுகை விட்டதாக எந்த ஒரு இடத்திலுமே நாம் பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய நாம் மற்ற காலங்களிலே ஃபஜ்ருடைய வக்துக்கு, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பெரும்பான்மையான மக்கள் ஃபஜ்ருடைய தொழுகை இல்லாமலேயே போய்விட்டது. ஃபஜ்ருடைய தொழுகை யாரிடத்திலே இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், முனாஃபிக்கிடத்திலே, நயவஞ்சகனிடத்திலே, இரட்டை வேடம் போடுகிறானே அவனிடத்தில்தான் ஃபஜ்ருடைய தொழுகை இருக்காது. அவனுக்குத்தான் சிரமமாக இருக்கும், கஷ்டமாக, பாரமாக இருக்கும் என்று சொன்னார்கள். ரமலான் முடிந்து விட்டது என்று சொன்னால் அப்பொழுது தொழுகை நம்மிடத்திலே இல்லாமலேயே பெரும்பான்மையான மக்களிடத்திலே சென்று விடுகின்றது. தொழுகை விடுவதற்கு எந்த காரணத்தையும் சொல்ல முடியாது.
நின்று கொண்டு தொழுகுங்கள். உடம்பு சரியில்லையா உட்கார்ந்து தொழுகுங்க. உட்காரவும் முடியலையா படுத்துட்டு தொழுகுங்க. படுத்துட்டு தொழுகலையா செய்கையால் தொழுதோமாது தொழுகிற மாதிரி செய்கையால் தொழுகுங்க. தண்ணீர் பட்டால் காய்ச்சல் அதிகமாகுமா, உடம்பு சரியில்லாமல் அதிகமாக போகுமா, தயமம் செய்து கொள்ளுங்கள். இப்படி தொழுகை எல்லாருக்கும் விடுவதற்கு காரணமே சொல்ல முடியாத அளவிற்கு தொழுகை நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே போர் செய்யக்கூடிய நேரத்திலே, போர் என்று சொன்னால் என்ன, சுற்றுலாவுக்கு சென்று போயிட்டு வர மாதிரியா? எந்த நேரத்திலும் மரணம் வரும், மரணம் தான் போர்க்களம். அந்த நேரத்திலும் ஒரு கூட்டம் போர் செய்து கொண்டிருக்கும், ஒரு கூட்டம் தொழுது கொண்டிருக்கும். பின்பு அவர்கள் தொழுகைக்கு வருவார்கள், இவர்கள் போர் செய்ய செல்வார்கள். போரில் கூட தொழுகை விடுவதற்கு கடமை இல்லை. பயணம் செய்கிறோம், இங்கிருந்து நம்மளுடைய இடத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டோம், வேறு ஊருக்கு போயிட்டு 25 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டோம்னு சொன்னா தொழுகையை சுருக்கி தொழுகணும். பயணத்தில் இருக்கிறோம் என்றால் லுஹருடைய 4 ரக்காத்தா 2 தொழுதா போதும், அஸ்ருடைய 4 ரக்காத்தா 2 தொழுதா போதும். இப்படி சுருக்குவதற்கு அனுமதி இருக்கு தவிர தொழுகை விடுவதற்கு அனுமதியே கிடையாது. ஆனால் ரமலான் முடிந்தது என்று சொன்னால் பெரும்பான்மையான மக்களிடத்தில பள்ளிவாசலுக்கு செல்லாமல் இருக்கக்கூடிய மக்களை பார்க்கின்றோம். இன்னும் ஒரு சாரார் இப்பொழுது நம்முடைய ஊர் பகுதிகளிலே அதிகமாக எப்படி கொரோனா பரவி வருவதைப் போல, வேகமாக வருவதைப் போல ஒரு சாரார் பரவி கொண்டிருக்கிறார்கள். யாரு? தொழுக தேவையில்லை, குர்ஆன் மட்டும் போதும். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதன் வாழ்வதற்கான எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட்டான். தொழுகை தேவையில்லை, தொழுகை என்றால் இறைவனை நினைவு கூர்ந்தால் போதும் என்று மனசுக்குள்ள எப்படி உட்கார்ந்து நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்கூடிய மக்களை நம்ம பார்க்கிறோம். தொழுகை தேவையில்லை, நோன்பு தேவையில்லை, காபா இல்ல, எல்லாமே பொய்ங்கிறான், எல்லாமே இல்லைங்கிறான். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை தன்னுடைய 23 ஆண்டுகள் அந்த வாழ்ந்த வாழ்க்கை, சஹாபாக்கள் அவருடைய தலைமுடி வெள்ளை முடி எத்தனை இருக்கின்ற எழுதி வைத்திருக்கிறார்கள். இப்படி நபிகள் நாயகர் ஒவ்வொரு இன்ச்சும் அவர் என்ன செய்தார்கள் என்று எழுதிய வரலாறுகள் எல்லாம் இல்லை என்று சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்துல அந்த சகோதரர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். தொழுகை இல்லைங்கிறான், பெருநாள் இல்லைங்கிறான், ஜும்மா இல்லைங்கிறான், எதுவுமே இல்லைங்கிறான். கேட்டால் அவர்களுடைய குர்ஆன் ஒரு அப்ளிகேஷன் கையில வைத்துக் கொண்டு அதற்கு விளக்கம் வேற. உட்கார்ந்து அவரோட விவாதம் செய்தோம் என்றால் பதில் சொல்ல முடியாமல் எழுந்து ஓடக்கூடிய காட்சிகள் தான் அவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் அப்படி ஓடி ஓடியும் இருக்கிறார்கள்.
என்ன நினைச்சாங்களோ, தொழுதா ஒரு பாரமா இருக்குன்னு நினைச்சாங்களோ, தொழுகை சிரமமா இருக்கு. முனாஃபிக்கு ஃபஜ்ருடைய தொழுகை சிரமம். இந்த முனாஃபிக்குகளுக்கு எல்லா நேர தொழுகையும் சிரமம். இந்த முனாஃபிக்குகள் நயவஞ்சகர்களுக்கு எல்லா தொழுகையும் சிரமம் என்று ஐவேளை தொழுகை இல்லாமல் ரமலானுடைய மாசம் இல்லைங்கிறான். ரமலானுடைய மாதம் இல்லையாம். ஏன்னா திருமறை குர்ஆன் இறக்கப்பட்ட 23 மாத காலங்களும் வருடங்களும் ரமலானுடைய மாதம். நினைச்சா நோன்பு வச்சுக்கணும். என்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அறுக்க சென்றார்களே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அந்த ஹஜ் பெருநாள் இல்லைங்கிறான். குர்பான் கொடுக்க தேவையில்லைங்கிறான். குர்பான்னா என்னன்னு கேட்கிறான். அவனிடத்துல ஒரு பைத்தியக்காரனாக இன்று மாறி இருப்பதை பார்க்கிறோம். இந்த மக்களுக்காக துவா செய்யணும். ஆனா அவரிடத்துல ஒரு நல்ல விஷயம் என்னவென்று சொன்னால், என்ன திட்டினாலும் கோபம் வரதில்லை அவங்களுக்கு. ஏன்னா பொறுமையாலும் நல்லா இருக்கிறான்ட்டு பொறுமையா இருக்கிறான். இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிச்சுக்கிறான், மத்த எதுவுமே இல்லைங்கிறான். அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்காக நாம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மரண நேரம், உயிர் பிரியக்கூடிய சில நாட்களே, ஓரிரு நாட்கள் தான் இருக்கின்றது, தொழுகைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தந்தார்கள். அவருடைய வாயில் வந்த சொற்கள் என்ன வார்த்தைகள்? மக்களெல்லாம் தொழுது விட்டார்களா, மக்களெல்லாம் தொழுது விட்டார்களா, இதையேதான் அவர்கள் கேட்டார்கள். அன்னை ஆயிஷா அவர்கள் உங்களுக்காக அவர்கள் எதிர்பார்த்து நிற்கிறார்கள். என் மீது தண்ணீரை ஊற்றுங்கள். தண்ணீர் எடுத்து ஊத்துறாங்க. எழுந்து தொழுகைக்காக போறக்கு பார்க்கிறாங்க. மீண்டும் மயக்கம் அடைந்து கீழே விழுகிறார்கள். மீண்டும் கூட நினைவு வந்த பிறகு மக்கள் எல்லாம் தொழுது விட்டார்களா? தன்னுடைய மரண நேரத்திலே தொழுகையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அதிக அதிகமாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுகைக்கு எப்படி சென்றார்கள் என்று சொன்னால், இரண்டு நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பிடித்துக் கொண்டு அவங்களை கூட்டிட்டு போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரால் தன்னுடைய கால்களை மண்ணில் நேராக வைக்க முடியாமல் தன்னுடைய கட்ட விரல்களால் கோடு போட்டு சென்றது அந்த மண்ணிலே. ஆனா பாவிகளா, இப்படி அல்லாஹ்வுடைய தொழுகையை வலியுறுத்தி காட்டி கொடுத்த இந்த தொழுகையை தொழுகை இல்லை என்று சொல்லக்கூடிய இவர்கள் இன்று குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ் தேவையில்லை என்று சொல்லக்கூடியவர்களை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுகைக்கு அந்த தன்னுடைய கட்டவர்கள் கோடு போட்டு அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சென்றார்கள், சென்று தொழுதார்கள். இப்படி தன்னுடைய மரண நேரத்தில் கூட அல்லாஹ்வுடைய தொழுகைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதரால் தொழுகைக்கு செல்ல முடியவில்லை.
மரண நேரம் நெருங்கிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அபூபக்கர் அவர்களை தொழ வைக்கச் சொல்லுங்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், இல்லை, அபூபக்கர் அவர்கள் தொழ வைத்தார் என்றால் அந்த நீங்கள் நிற்கக்கூடிய அந்த இடத்தில் அவர் நின்றார் என்றால் அவர்கள் அழுக ஆரம்பித்து விடுவார்கள். இல்லை, இந்த தொழ வைக்க சொல்லுங்க. இப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களோட ஒரு கட்டத்தில் தொழ வைக்கின்றார்கள். தன்னுடைய கடைசி நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய திரையை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள், மக்கள் எல்லாம் தொழுது கொண்டு தொழுகைக்கு தயாராக சந்தோஷத்தோடு இருந்தார்கள். இப்படி தொழுகை என்பது எல்லா நேரமும் கடமையாக, இன்னும் திருக்குர்ஆனிலே சொல்லப்பட்ட வார்த்தை, அவர்களுடைய வியாபாரங்கள் எப்படி அமைத்துக் கொள்வார்கள் என்றால் தொழுகைக்கு இடையூறு வரக்கூடிய வராத வியாபாரமாக அவர்கள் அமைத்து விடுவார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனிலே சொல்லுகின்றான். ஆக இந்த ரமலானுடைய மாதத்திலே தொழுகை விஷயத்திலே சரியாக இருந்த நாம் ரமலான் முடிந்து விட்டது என்று சொன்னால் நாம் தொழுகைக்கு விடுமுறை இல்லாமல் தன்னுடைய மரணம் நேரம் வரும் வரை, அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், மரணம் வரும் வரை அல்லாஹ்வை நீர் வணங்குவீராக, உனக்கு மரணம் ஏற்படும் வரை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவீராக என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ரமலான் முடிந்து விட்டது என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகும் நம்முடைய வணக்க வழிபாடுகள் எந்த காரணத்தை கொண்டும் தொழுகையை விட்டுவிடாமல் ஐவேளை தொழுகக்கூடிய மக்களாக, ஏனென்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே வணக்கத்தின் சம்பந்தமாக கேட்கக்கூடிய முதல் கேள்வி தொழுகை பற்றிதான். அது அவனிடத்திலே சரியாக இருக்கும் என்று சொன்னால் மற்ற எல்லா காரியங்களும் அவனுக்கு கேள்விகளும் லேசாக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே தொழுகை சரியாக பேணி தொழக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாகிரதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வஅலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வஅலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அன்பின் கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய நோன்பு வைத்திருக்கக்கூடிய நாம் இந்த மாதத்தில் நம் மீது இன்னொரு கடமையும் இருக்கின்றது. என்ன கடமை என்று சொன்னால், ஃபித்ரா என்கின்ற கடமையை இஸ்லாம் நம் மீது கடமையாக்கி இருக்கின்றது. இந்த ஃபித்ரா என்பது எதற்காக என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு வைத்திருக்கக்கூடிய நேரத்தில் மனிதர்கள் என்ற அடிப்படையில் நாம் சிறு சிறு தவறுகள் செய்திருந்தால் அந்த தவறுக்கு பரிகாரமாகவும் ஏழைகளுக்கு உணவாகவும் நோன்பு பெருநாள் என்று அந்த ஏழைகளுக்கு உணவாகவும் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நம் மீது இந்த ஃபித்ராவை கடமையாக்கி இருக்கின்றார்கள். ஆக இந்த ஃபித்ரா என்பது ஏதோ நோன்பு வச்சவங்க மட்டும்தான் கொடுக்கணும் இல்லை, நோன்பு வச்சவங்க மட்டும்தான் கொடுக்கணும் அப்படி கிடையாது. நம்முடைய வீட்டில அந்த பெருநாள் நாளை என்று சொன்னால் இன்று ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னாலும் அந்த குழந்தையின் மீதும் ஃபித்ரா கடமை. யார் நோன்பு வச்சாலும் அவங்க மட்டும் இல்லை, நம் வீட்டில் இருக்க எல்லா நபர்களும், எல்லா அந்த குழந்தைகள் உட்பட எல்லா நபர்கள் மீதும் அந்த கடமை. நாம் சொல்ல போனால் சாப்பிடக்கூடிய அரிசியிலிருந்து 2.5 கிலோ. நாம் அது ஒவ்வொரு ஜமாத்துகளும் எப்படி சொல்றாங்கன்னா, அவங்க 50 ரூபா அரிசி கணக்கு போட்டு 125, 130ன்னு வைக்கிறாங்க. இருந்தால் நாம் என்ன சாப்பிடுகிறோமோ அந்த அரிசியிலிருந்து 2.5 கிலோ, அதுக்கு கூடுதலாக கொடுக்கலாம். தர்மத்தை கொடுப்பது தவறில்லை. ஆக 2.5 கிலோ கணக்கு வச்சு நமது பொருளாதாரம் அந்த பணத்தை ஏழைகளுக்கு, ஜமாத்துக்கு தரலாமா அமைப்புக்கு தரலாமா அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் நம் கண் முன்னால் நம்முடைய சொந்த பந்தங்கள் உணவுக்கு இல்லாமல் இருக்கிறார்களா, நம் அண்டை வீட்டார்கள் அந்த நேரத்திலே பெருநாள் என்று உணவு இல்லாமல் இருப்பார்கள் என்று தெரிந்தால் முதல் இவங்களுக்கு கொடுத்துட்டு, இல்லை இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் அவர்களுக்கெல்லாம் உணவுக்கான ஏற்பாடுகள்லாம் இருக்குதுன்னா நம்மளோட அமைப்புகளுக்கும் தருவது குற்றம் இல்லை. ஆக இந்த ஃபித்ரா என்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. இந்த ஃபித்ராவை சில மக்கள் எப்பொழுது தருகிறார்கள் என்று சொன்னால், பெருநாளுடைய தொழுகைக்கு போகும்பொழுது, அவசரமா போகும்பொழுது பள்ளிவாசலுக்கு வெளியே நிற்கக்கூடிய மக்களிடத்துல கையில வச்சுக்கிட்டு போயிடுறாங்க. இது மார்க்கத்தில் அனுமதி இல்லை. எப்பொழுது தர வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நோன்பு பெருநாளுக்கு முந்தைய 2 நாட்களுக்கு முன்னாலேயே அதற்கான பொருளாதாரத்தை திரட்டி அதை ஏழைகளுக்கு விநியோகம் செய்திருக்கிறார்கள். ஆக அந்த அடிப்படையில நாம் பெருநாளுக்கு இன்னும் 2 தினங்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே, இந்த நேரத்திலே நாம் ஃபித்ராக்களை, அந்த நோன்பு பெருநாள் தர்மத்தை நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு, நம்மளது அண்டை வீட்டார்களுக்கு, முஸ்லிம்களுக்கு சென்று அவனை பொருளாதாரத்தை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு எனது ஜும்மா உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.